ஹலோ மக்களே, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர் வர செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீரீஸ் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நடக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த சீரீஸில் யூஏஇல இருக்க துபாய் மற்றும் அபுதாபி போன்ற இடங்கள்ல நடக்கும். இதில் குரூப் ஏல இந்திய அணி விளையாட இருக்காங்க. இந்திய அணியோட பட்டியல் இன்னும் சில தினங்கள்ல வெளிவரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த சீரீஸ்ல ஓப்பனிங் பிளேயர்ஸா இறங்க அஞ்சு பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்க அபிஷேக் சர்மா தான் எப்பவும் ரெகுலர் ஓப்பனரா இருப்பாரு. ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே அதிரடியா ஆடக்கூடியவர். இதனால இவருக்கு ஒரு சான்ஸ் இந்திய அணியில தரலாம். அடுத்ததா ஆசிய கோப்பையில முதன்மை விக்கெட் கீப்பரா இருக்க போற சஞ்சு சாம்சனுக்கு ஓப்பனர் இடத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இவருக்கு அடுத்து இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரீஸ்ல ஐநூறுக்கும் அதிகமாக ரன்கள் எடுத்த kl rahul-க்கு ஓப்பனர் சான்ஸ் தரப்படலாம். ஏன்னா யூஏஇல இருக்க கிரவுண்டு ஸ்பின்னுக்கு சாதகமாக தான் இருக்கும். இங்க ஸ்டார்டிங்ல இருந்து நிதானமாக ஆடக்கூடிய ஒரு பேட்டர் தேவை. அதனால ராகுலை ஓப்பனிங்ல இறக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து யசஸ்வி jaiswal. இவர் டெஸ்ட் மேட்ச்லயே ஓப்பனரா அதிரடியா ஆடுவார். அதனால டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லையும் இவரால் ஓப்பனிங்ல அதிரடியா ஆட முடியும். லெஃப்ட் ஹேண்ட் பேட்டரா நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. அதனால இவருக்கும் ஓப்பனிங்ல ஒரு வாய்ப்பு தரப்படலாம். இவருக்கு அடுத்ததா ஐபிஎல்ல பதினெட்டாவது சீசன்ல ஓப்பனரா களமிறங்கி அதிரடியா விளையாடுற subhman gill-க்கும் ஒரு வாய்ப்பு தரலாம். ஏன்னா india t twenty அணிக்காக இருபத்தி ஓரு போட்டிகள்ல ஓப்பனிங்ல விளையாடிய அனுபவம் அவருக்கு இருக்கு. ஆசிய கோப்பையில வைஸ் கேப்டன் விளையாட வாய்ப்பு இருக்கனால இவருக்கு ஓப்பனரா இடத்த கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல இருந்து தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் subhman gill-ஐ ரொம்ப நம்புறாரு. அதனால இந்த ஆசிய கோப்பை தொடர்ல ஓப்பனிங்ல subhman gill-ஐ கொண்டு வரணும்னு கம்பீர் நினைக்கிறாரு. ஆனா கம்பீரோட இந்த முடிவுக்கு முன்னாள் கேப்டனான தோனி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா subhman gill உள்ள வந்தா ஏற்கனவே டீம்ல ஃபார்ம்ல இருக்க ஒருத்தரை வெளியே அனுப்பணும். இந்திய அணி ஆல்ரெடி டி டுவெண்ட்டில செட்டில்டா தான் இருக்காங்க. இப்ப வந்து நாம டெஸ்ட் cricket டை தான் டெவலப் பண்ணணும். ஏன்னா டெஸ்ட் சீரீஸ்ல இது வரைக்கும் WORLD CUP வாங்கல. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்க போற டெஸ்ட் வேர்ல்டு கப்புக்காக இப்ப இருந்து டீமை ரெடி பண்ணணும். subhman gill-ஐ டெஸ்ட் ஓடிஐல ஆட வச்சு அவர் தலைமையில அணியை கொண்டு போறதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம கில்ல உள்ள கொண்டு வந்தா ஏற்கனவே செட்டில்டா இருக்க டீம்ல இருந்து யாராவது ஒருத்தரை வெளியே அனுப்பணும். கில் உள்ள வர்றது ஓகேன்னு கம்பீருக்கு இப்ப தோணினாலும் அதனால அடுத்த சில வருஷங்கள்ல இதுவே subhman gill-க்கு பெரிய நெருக்கடியா மாறும். மூணு ஃபார்மேட்லையும் கேப்டனா இருந்துகிட்டு பேட்டிங்ல கான்சென்ட்ரேட் பண்றது ரொம்ப கஷ்டம். கில்ல சம்மந்தம் இல்லாம உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிற கம்பீரோட இந்த முடிவு தப்புன்னு தோனி சொல்லியிருக்காரு. இந்த முடிவு இந்தியாவுக்கு இப்ப நல்லதா தோணுனாலும் எதிர்காலத்துல பெரிய கோப்பைகளை ஜெயிக்க இது ஒரு தடையா இருக்கும். ஸோ கம்பீர் இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிராதீங்கன்னு தோனி கம்பீர் கிட்ட சொல்லியிருக்காரு. நன்றி.